தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஆறு, இறைவசனங்கள் முப்பது முதல் முப்பத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் திருத்தூதர்கள் இயேசுவிடம் வந்து கூடி தாங்கள் செய்தவை கற்பித்தவை எல்லாம் அவருக்கு தெரிவித்தார்கள். அவர் அவர்களிடம், நீங்கள் பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று சற்று ஓய்வெடுங்கள் என்றார். ஏனெனில் பலர் வருவதும் போவதுமாய் இருந்ததால் உண்பதற்கு கூட அவர்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை. அவ்வாறே அவர்கள் படகேறி பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஓரிடத்திற்கு சென்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போவதை மக்கள் பார்த்தார்கள். பலர் அவர்களை இன்னார் என்று தெரிந்து கொண்டு எல்லா நகர்களிலிருந்தும் கால்நடையாகவே கூட்டமாய் ஓடி அவர்களுக்கு முன் அங்கு வந்து சேர்ந்தனர். அவர் கரையில் இறங்கிய போது பெரும் திரளான மக்களை கண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் நான்காம் வாரம் பிப்ரவரி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சனிக்கிழமை. இன்று நட்சத்திர பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? சீடர்களுக்கெல்லாம் பவர்ஸ் கொடுத்து அனுப்புனார் இல்லைங்களா? அப்போ மறுபடியும் எல்லாம் போயிட்டு நைட்டு எல்லாம் ஒன்று கூடுறப்ப, நைட்டுன்னு இல்லை, எல்லோரும் போயிட்டு மறுபடியும் எல்லாம் ஒன்று கூடுறப்ப எல்லாம் வந்து இயேசுகிட்ட சொல்கிறாங்க, எனக்கு அப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சுப்பா, இத்தனை பேய்களை ஓட்டணும், இத்தனை பேரை குணப்படுத்தணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆனாலும் மக்கள் என்ன பண்ணுறாங்க, டேய் என்னையும் குணப்படுத்துங்க என்னையும் குணப்படுத்துங்க, எல்லோரும் அவங்கள சூழ்ந்திட்டு சூழ் சூழ்ந்து வராங்க. பட் என்ன பண்ணுறாரு ஏசப்பா, அவங்க எல்லாத்தையும் போய் தனிமையாக போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு அனுப்பி விட்றாரு. அப்படி இருந்தாலும் மக்கள் பாருங்களேன், எந்த அளவுக்கு ஆர்வம் பாருங்கள். அவங்க இங்கே போகிறாங்கன்னு தெரிஞ்சு அவங்க எல்லோரும் அவங்க போய் சேர்றதுக்குள்ளே அங்கே போய் சேர்ந்துடுறாங்க. முன்னாடியே அவங்களுக்கு போய் காத்திருக்கிறாங்க. ஓகேங்களா? நலம் பெறணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? வேகமாக முன்னாடியே போய் காத்திருக்கணும். ஓகேங்களா? பட் நார்மலில் எத்தனை பேர் கோவிலுக்கு பூசை கரெக்ட் டைமுக்கு போகிறோம்? முன்னாடியே போய் கொஞ்ச நேரம் உட்காந்து ஆன்ம சோதனை செய்து பூசையில் நற்கருணை உட்கொள்கிறோம்? கிடையாது. லேட்டாக போகிறது, நன்மை கொடுக்குறப்பெல்லாம் சில பேர் போகிறாங்க. ஸ்ட்ரெயிட்டாக வந்தோன்னா அப்படியே செருப்பு கழட்டி விட்டு அப்படியே போய் நன்மை வாங்குறாங்க. பட் எப்படி இருந்தால் நம்ம நம்முடைய எண்ணங்கள்லாம் சரியாகும், நோய்கள்லாம் குணமாகும், உள்ள உடல் ஆன்ம கஷ்டங்கள்லாம் போகும். கடவுளை நாம் தேடணும். அவர் பயங்கரமாக தேடணும், கூட்டமாக தேடணும். கால்நடையாக வந்திருக்காங்க பாருங்கள், எங்கெங்கேயோ இருந்து நடந்தே வந்தாங்களாம் ஏசப்பாவை தேடி. ஓகேங்களா? அந்த மாதிரி நாம் என்ன கஷ்டம் என்ன பிரச்சனை எதுவாக இருந்தாலும் ஓகே, தேடி தேடி போய் அடைஞ்சோம்னா கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்கும். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.